சுடலை மாடசாமி குறி சொல்லும் வீடியோ. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். குறி சொல்ல வெறும் நூறுரூபா தான். எதுவும் டவுட்டுன்னா இதில் ஃபோன் நம்பர் இருக்குது, ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க.
தரேனே, பயப்படாத. கரெக்ட் என்னப்பா? ஆமா, ஒரு ரெண்டு மாசமா தட்டி கழிச்சுக்கிட்டே போதும். இன்னைக்கு எது செஞ்சாலும் வச்சாலும் இருந்து வாரம் வச்சாலும் இன்னைக்கு மனசுல பார்க்கும்போது இன்னைக்கு மன நிம்மதியா நான் கேட்கும்போது இந்த மாராசன்ட்ட கேட்டேன் என்னப்பா அப்படின்னு கேட்டேன். ரெண்டரை மாதத்துல உனக்கு உனக்கு ஒன்றரை மாதம் இல்லை ரெண்டரை மாதத்துக்குள்ள உனக்கு வேலையை நான் வளர்ச்சி தரேன், ஒன்றும் பயப்படாத, நான் காப்பாற்றி தரேனே.
முடிவு பண்ணி தரேன்னா முடிவு பண்ணி உனக்கு நல்லபடியா, அதாவது உன் கண்ணு போன மனைக்குள்ள இன்னைக்கு எது போனாலும் வச்சாலும் எந்த குழப்பம் இல்லாம இருக்கு. நான் அதை படி நல்லபடியா காத்து கொடுத்து தெய்வத்தை இன்னைக்கு அதே மாதிரி இன்னைக்கு எது போனாலும் வச்சாலும் இன்னைக்கு தெய்வமா இல்லாட்டினா வேற எதுவும் கோளாறா அப்படின்னு கேட்டா இன்னைக்கு எது போனாலும் வச்சாலும் இருந்து வாரம் வச்சிடறேன். இன்னைக்கு நான் இங்க வந்துட்டு போனா விளக்கு போட்டு சரி விளக்கு போட்டு ஒரு ரெண்டு மூணு மாசம் வந்து கடைசி வழி கடைசி வழி வாரம் அப்ப மாயாண்டி நல்லபடியா பார்த்து நல்லபடியா வச்சு கொடுப்ப. ஆமா உட்கார். இங்க இருந்து பார்த்துக்கிட்டே திருப்பி எது போனாலும் வச்சாலும் அங்கே பக்கம் இன்னைக்கு வணங்குதும் வைக்க இன்னைக்கு வீட்டு மனையில இன்னைக்கு கன்னி தெய்வத்தை வணங்கி எடுத்து இன்னைக்கு நல்லபடியா மன நிம்மதியா வாழணும் வைக்கணும்னு கேட்கும்போது மன நிம்மதி இல்லையாடா மகாராசா, இன்னைக்கு எது போனாலும் வச்சாலும் இருந்து வாரம் வச்சாலும் வீட்டு மனையில இன்னைக்கு கும்பிட்டு வாரம் வச்சாலும் எனக்கு இப்போ என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்டா இப்போ ஒரு பத்து நாளைக்கு ஒரு பதினோரு நாளைக்கு முன்னாடி எனக்கு இன்னைக்கு எது போனாலும் வச்சாலும் மேல்காலெல்லாம் காந்தல் எடுத்து இன்னைக்கு எது போனாலும் வச்சாலும் இன்னைக்கு ஏதோ ஒரு மனுஷன் இன்னைக்கு எது போனாலும் வச்சாலும் இன்னைக்கு பத்து பேர் இன்னைக்கு அடிச்சு போட்ட மேல்காலெல்லாம் இன்னைக்கு வழிபாடு எடுத்து மேல்காலெல்லாம் காந்தல் எடுக்க ஆரம்பிச்சிருக்கடா அப்படின்னு சொன்னா உண்மையா இல்லையாப்பா? ஆ என்ன இன்னைக்கு என்ன நடக்கு அப்படின்னு கேட்டபோது இன்னைக்கு மனைக்குள்ள இருந்த வச்சு இன்னைக்கு சொன்னான் இருந்து வருது. இன்னைக்கு ஏழு நாளைக்கு, அதாவது இன்னைக்கு எது செஞ்சாலும் வச்சாலும் இந்த மாத்திரம் இன்னைக்கு ஒரு ஏழு நாளைக்கு முன்னாடி எது செஞ்சாலும் வச்சாலும் குழப்பம் நடந்தது வச்சது. ஆனா இந்த ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இன்னைக்கு எது போனாலும் வச்சாலும் தீட்டு பட்டுச்சு அப்படின்னு சொன்னான். உண்மைதானே இல்லையா? என்னைக்கு சொல்லுதான் அப்படின்னு கேட்டா இன்னைக்கு மேற்குள்ள திசைக்குள்ள இன்னைக்கு மூணு செஞ்சு பாதை போகுது அப்படின்னு சொல்றான். போதா இல்லையா? ஆ மூணு செஞ்சு பாதை போகுது. இன்னைக்கு இருந்து வரது வைக்க தெற்காத்த பாதை ஒண்ணு, மே இன்னைக்கு கிழக்காத்த பாதை ஒண்ணு, மேற்காத்த பாதை ஒண்ணு. போதா இல்லையா? போகுது. இன்னைக்கு இருந்து வாரம் வச்சாலும் இன்னைக்கு எது செஞ்சாலும் வச்சாலும் இன்னைக்கு எப்ப இன்னைக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்ன இன்னைக்கு எது போனாலும் வச்சாலும் வண்டி வாகனத்துல போகும்போது இன்னைக்கு பிள்ளையே இன்னைக்கு மனைவி நீங்க இன்னைக்கு எது போனாலும் வச்சாலும் வடக்குள்ள திசைக்குள்ள போகும்போது தடுமாட்டம் இன்னைக்கு நாலு உள்ள சீவன் நாய் மாறும். இன்னைக்கு கீழே வண்டி வாகனத்துல இன்னைக்கு குறுக்க விழுந்த தடுப்பாட்டு நிப்பாட்டினியாப்பா? ஆ அப்பவுமே வர வேண்டியதானப்பா? ஆ சரி, என்னன்னு பார்க்க வேண்டாமா? இன்னைக்கு மனைக்குள்ள பார்த்தேன். எங்க அப்பன்ட்ட கேட்கும்போது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டபோது எங்க அப்பன் சொன்னா இன்னைக்கு இருந்து வாரம் வச்சுறேன். அதே மாதிரி இன்னைக்கு எது செஞ்சாலும் வச்சாலும் ஒரு அஞ்சு நாள் பிள்ளைகளுக்கு ஆஸ்பத்திரி அதுவும் நான் சீரழிச்சு கொண்டு வந்தான். இன்னைக்கு எது செஞ்சாலும் வச்சாலும் மனைக்குள்ள பார்த்தேன். இன்னைக்கு அண்ணன் பொங்குத வைக்க இன்னைக்கு எது செஞ்சாலும் வச்சாலும் நான் கேட்டதுக்கு இன்னைக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே இன்னைக்கு வழக்கு வந்திருக்கு உங்க ரெண்டு பேத்துக்கு. உண்மைதானே இல்லையா?
வழக்கு வந்திருக்கு. என்னன்னா நான் வாழட்டும், இன்னைக்கு எது செஞ்சாலும் வச்சாலும் நல்ல வாழ்க்கை, இன்னைக்கு சந்தோஷம் வாழ்க்கையில இருந்தது. இன்னைக்கு எது போனாலும் வச்சாலும் நான் வாழட்டுமா சாகட்டுமா இருக்கட்டுமா இல்ல வேண்டாம்னு உதறட்டுமா, இன்னைக்கு எது போனாலும் வச்சாலும் பிள்ளையும் வேண்டாம் புருஷன் வேண்டாம் அப்படின்னு வழக்கு வந்திருக்கு. உண்மைதானப்பா? நான் கேட்டேன் என்னப்பா அப்படின்னு கேட்டதுக்கு அவர் மகாராசன் சொன்னார், இன்னைக்கு இருந்து வர உன் தாலி வேண்டாம் ஒண்ணு வேண்டாம், இந்த தாலியை பிடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுது நிலைமை கொண்டு வந்திருக்கு. உண்மைதானே? இன்னைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டபோது இன்னைக்கு மகாராசன் சொன்னான், இன்னைக்கு மனநிம்மதி மன சந்தோஷம் இருக்கு. இன்னைக்கு மேற்குள்ள பாதையில மூணு சந்தி பாதையில இன்னைக்கு திசைல இன்னைக்கு எது போனாலும் வச்சாலும் இன்னைக்கு ஊருக்கு நேரம் மேற்கிட்ட இன்னைக்கு எது போனாலும் வச்சாலும் ஒரு பாய்ச்சலும் உண்டாகுது. இருக்கா இல்லையம்மா? ஆஹ் வடவுள்ள மூளைக்குள்ள இன்னைக்கு எது போனாலும் வச்சாலும் மேற்குள்ள பாதத்துல இன்னைக்கு எது செஞ்சாலும் வச்சாலும் ஒரு பாதம் ஒண்ணு இருக்கு. அந்த பாத உக்கத்துல இன்னைக்கு எது போனாலும் வச்சாலும் ஊருக்கு நேரம் இன்னைக்கு எது செஞ்சாலும் வச்சாலும் ஒத்தடி மனம் ஒண்ணு இருக்கு. அது பக்கத்துக்கு இன்னைக்கு மேற்க வர ஒரு கம்மா ஒண்ணு கொட்டம் கொலை ஒண்ணு இருக்கு. இருக்கா இல்லையா? ஆஹ் இன்னைக்கு என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்டா இன்னைக்கு எது செஞ்சாலும் வச்சாலும் இன்னைக்கு இருந்து வாரம் வச்சாலும் இன்னைக்கு என்ன குழப்பம் நடக்கணும் தான் இன்னைக்கு குழப்பத்தை சொன்னா இன்னைக்கு எது செஞ்சாலும் வச்சாலும் தலைக்கு மேல பிரச்சனை போகுதுடா, இன்னைக்கு மூணு தடவை தப்பி வந்துட்டாடா, அந்த மூணு தடவை தப்புன்னு இன்னைக்கு எது பண்ணாலும் வச்சாலும் ஏச்சுமா போச்சு, ஏச்சுமா போனா இன்னைக்கு எது பண்ணாலும் வச்சாலும் புருஷன் பொண்டாட்டி இன்னைக்கு சந்தோஷம் இருந்து வச்சிருந்து இன்னைக்கு அந்த சந்தோஷத்தை கெடுக்கணும்னு ஒரு வழி காட்டிடுச்சு. இன்னைக்கு இருந்து வாரம் வச்சாலும் இன்னைக்கு மனைக்குள்ள வயிறு வலிக்க வைக்கணும்னு சொல்லி எடுத்து இன்னைக்கு எது பண்ணாலும் வச்சாலும் துள்ள தடியா இன்னைக்கு ஆஸ்பத்திரி அதுமா ஓடி ஆடி பாத்துக்காக அப்படின்னு சொன்னார். உண்மையா இல்லையாப்பா? ஆஹ் அப்போ வரணும் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு நான் மூணு தடவை உனக்கு தண்டை கட்டு இன்னைக்கு எது பண்ணாலும் வச்சாலும் இன்னைக்கு முழிச்சிருந்து பார்க்கும்போது இன்னைக்கு அந்த மகாராஷ்டிரன் சொன்னா இன்னைக்கு மூணு தடவை இன்னைக்கு தப்பி எடுத்து ஓடுத இது என்ன சொன்னா மூணாவது தடவை இன்னைக்கு ஒரே முழு மூச்சை பிடிச்சி எடுத்து நான் அதாவது இன்னைக்கு வெளியேற அதாவது மனையை விட்டு
ஆமாம், அதில் தான் உட்காந்து சொல்லும்.
இன்னைக்கு கேட்டுட்டு அவர் சொன்னாரு, மானே வாழ்க்கை இன்னைக்கு எது பண்ணாலும் வச்சாலும் அவசரப்பட்டா வச்சா இன்னைக்கு எது பண்ணாலும் வச்சாலும் இன்னைக்கு அவசரப்பட போய் என் புள்ள வாழ்க்கை போயிடுச்சு. நான் கேட்டேன், அவன் எது போனாலும் வச்சாலும் இருந்து வாரம் வச்சாலும் கொஞ்சம் யோசிச்சு இன்னைக்கு அவன் கேட்டபோது என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்டேன். எப்பா நான் இருந்து வாரம் வச்சிருக்கேன் உங்ககிட்ட சொன்னேன், எப்பா நான் இங்க இருந்து வாரம் வச்சுறேன், இன்னைக்கு யாருக்கும் இன்னைக்கு வாரது இது இல்லை, நானும் கொஞ்சம் அந்த வேலைக்கு முயற்சி பண்ண கொஞ்சம் பாத்துக்கல, நீ கொஞ்சம் இதை முடிச்சுட்டு அப்புறம் வேலைக்கு அதுக்கடுத்து நீ கல்யாணம் முடிச்சு பாத்துக்கோடா அப்படின்னு சொன்னேன். உண்மைதானே இல்லையா? இல்லைன்னு கேட்டேன். உண்மையா இல்லையா பாப்பா?
இல்லை இல்லை, அங்கே போன உடனே அங்கே.
என்னமாடா அப்படியா? இப்போ ஏதோ ஒரு காரியம் வேலைக்கு கேட்டாலும் செஞ்சு தரேன், வாழ்க்கை கேட்டாலும் ஒரே ஒரு. ஆமா எப்படிப்பா ஏதோ ஒண்ணு பதிலுக்கு தான், ஆனா ஓட்டா முடி கொடுத்துக்கோ அப்படின்ட்டாரு. அதான் கேட்டேன். சொல்லணும். நான் வந்து இப்போ கேட்டுட்டு நான் எடுத்தங்க வந்து நானும் அன்னைக்கு சொன்னேன் உன் பிரச்சனை நான் தீர்த்து தரேன் போ உனக்கு முடிச்சு தரேன். அதை இப்பவும் கேட்டாரு என்ன பாட்டுன்னு அவட்ட விட்டுருந்தேன். இன்னைக்கு எது பண்ணாலும் வச்சு அவன் தீர்வு என்ன சொல்றாரோ நான் அதுக்கு நான் செவிச்சு தரேன்.